இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டர் தான் ஆகணும். எல்லா பையிலும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். சரி, எல்லா பையிலும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா? ஏய், உலகத்துல எல்லா பயலுக்கும் சோறு நான் தான்டா போடணும்.
இந்த ரோட்ல மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியக்காரங்கெல்லாம் தெரிவாங்க, அவங்க தான் இப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் தாண்டா உலகத்துக்கே சோறு போடுறேன், நான் இல்லைன்னா அத்தனை பேரும் சோத்துக்கு இல்லாமல் செத்துருவீங்கடா, நீங்க எல்லாம் நாசமா போக போறீங்கடா, அழிஞ்சு போக போறீங்கடா, உலகம் அழிய போகுதுடா, பூமி ரெண்டா பொழக்க போகுதுடா, அதுக்குள்ள உளுந்து அத்தனை பேரும் சாக போறீங்கடா, வானம் உங்க மண்டையில எல்லாம் இடிஞ்சு உழுவ போகுதுடா, உங்க மண்டையெல்லாம் ரெண்டா பொழக்க போகுதுடா அப்படின்னு அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க பேசுறதையெல்லாம் யாரும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க, கண்டுக்காம போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பைத்தியங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துணிமணி வாங்கி கொடுக்கறதுன்னு சின்ன சின்ன உதவிகளை எல்லாம் செய்வாங்க. ஏன்னா அவங்களும் சக மனுஷங்க தானே, ஒரு சக மனுஷன் இப்படி ஆயிட்டானேங்கிற பரிதாபத்துல அந்த உதவிகளை எல்லாம் அவங்க செய்வாங்க. கிட்டத்தட்ட அண்ணன் சீமானும் இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருக்கிறாப்புல. அண்ணனுக்கு கிட்டத்தட்ட பைத்தியம் முத்திருச்சு. அதனாலதான் ஏ நான் தாண்டா உலகத்துக்கே சோறு போடுறேன்னு பெணாத்த ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. கூடி சீக்கிரம் சட்டையை பிச்சுக்கிட்டு ரோட்ல திரிவாப்புல. அதனால நீங்க நாளை மறுநாள்லாம் ரோட்ல போகும்போது யாராவது பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள யாரோ எவரோன்னுலாம் கண்டுக்காம போயிடாதீங்க, கொஞ்சம் உத்து கவனிங்க. அநேகமா அது அண்ணனா கூட இருக்கலாம். அப்படி அது அண்ணனா இருந்தா மோர் இளநீர்னு எதையாவது வாங்கி கொடுங்க. அப்பயும் அண்ணன் அரசியல் தான் பேசுவாரு. இந்த மோர் நாட்டு மாட்டு பாலில் தயாரிச்சதா, காட்டு மாட்டு பாலில் தயாரிச்சதா, இது ஏ ஒன் பாலா ஏ டூ பாலான்னு அண்ணன் எதையாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாரு. அப்படி பேசினாலும் நீங்க யாரும் அதுக்காக கோவப்படாதீங்க. அந்த மோரை அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. குடிச்சா குடிக்கிட்டு, இல்லைன்னா பட்னி கிடந்து சாகட்டும். ரைட், மேட்ரு என்னன்னா பரதேசி பயலுக சீமான் பேச்சையெல்லாம் கேட்காதீங்கன்னு சொல்லுவானுங்க அப்படிங்கிறாப்புல. அண்ணன் யார பரதேசி பயலுங்கிறாப்புல? வேற யார, நம்மளை தான். சீமானோட கருத்துக்கு எதிர்கருத்து சொல்றோம்ல, அதனால நாமெல்லாம் பரதேசி பயலுகளாம். ஏன் சீமானோட கருத்துக்கு நாமெல்லாம் எதிர்கருத்து சொல்றோம்? சீமான் கடந்த பதினஞ்சு வருஷமா ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாப்புல. தமிழ்நாட்டோட முதலமைச்சரா என்ன ஆக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேரையும் ஆடு மாடு மேய்க்க வச்ச அகில உலக பணக்காரனாக்கி காட்டுறேன்னு ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாப்புல. குறிப்பா நண்டு சிண்டுகளோட மண்டையை கழுவி அவங்களோட தலையில மிளகா அரைக்கிற வேலையை அண்ணன் ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் மட்டும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டேன்னா படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை, ஏன் என் பிள்ளையை போட்டு கொல்ற அப்படின்னு ஒரு பீத்த கதையை அண்ணன் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பொதுவாகவே இந்த படிக்கிற வயசுங்கிறது எப்படின்னா, இந்த படிப்பிலிருந்து எப்படியாவது தப்பிச்சுக்க முடியாதான்னு தான் ஏங்கும். நாளைக்கே இந்த பள்ளிக்கூடத்தை எல்லாம் இழுத்து மூடிட மாட்டாங்களா அப்படின்னு தான் அந்த வயசு ஏங்கும். ஒரு பத்து பர்சன்ட் ஆட்கள் தான் படிப்பை விரும்பி செய்வாங்க. மீதி தொண்ணூறு பர்சன்ட் ஆட்கள் விதியேன்னு தான் படிப்பாங்க, வேற வழி இல்லாம தான் படிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது தான் அவங்களுக்கு படிப்போட சீரியஸ்னஸே புரியும். அது வரைக்கும் அவங்கள தள்ளி விட்டு தான் ஆகணும். அப்படி அவங்களையெல்லாம் தள்ளி விடுற வேலையை கவர்மெண்ட்டும் பெற்றோர்களும் பார்த்தா அவங்க கிட்ட போய் அண்ணன் ஆட்சிக்கு வந்தோன்னா படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு லட்ச ரூபா சம்பளத்தில் வேலை அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொன்னால் அவங்க டிமோட்டிவேட் தானே ஆவாங்க. எதுக்குடா கஷ்டப்பட்டு படிக்கணும்னு தானே நினைப்பாங்க. ஸோ அண்ணன் இப்படி ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு திரியிறாப்புல, இதுக்கு எதிர்கருத்தை வைக்கிறோம். இப்படியெல்லாம் உங்களுக்கு குரலி வித்தை காட்டுவாங்க, ஆடு மாடு மேய்க்க வச்சு உங்களை எல்லாம் அம்பானி ஆக்குறேன் அதானி ஆக்குறேன்னு சில கிறுக்கனுங்க வருவானுங்க. அவங்க பேச்சையெல்லாம் நம்பாதீங்க. நாங்கள் டாக்டர் தான் ஆவோம், என்ஜினியர் தான் ஆவோம், லாயர் தான் ஆவோம்ங்கிற லட்சியத்தோட நீங்க எல்லாம் படிங்க, அப்பதான் நீங்க முன்னேற முடியும்னு நாமெல்லாம் சொல்றோம். உடனே அண்ணனுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு, நம்மளை எல்லாம் பரதேசி பயலுங்கிறாப்புல. ஆக்சுவலாக இந்த பரதேசி பயலுங்கிற இந்த வார்த்தையே இப்போ அவ்வளவா புழக்கத்தில் இல்லை. இன்னைக்கெல்லாம் யாரும் யாரையும் பரதேசி பையன்லாம் சொல்லிடவே முடியாது, பின்பக்கத்தை ரெண்டா பொளந்துருவாங்க. ஆனால் அண்ணன் வாயிலிருந்து பரதேசி பயலுங்கிற இந்த வார்த்தை ரொம்ப அசால்ட்டாக வருது. இதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணையாரு யூஸ் பண்ண வார்த்தை. பண்ணையாரு பண்ணை அடிமைங்கிற இந்த கதையெல்லாம் இப்போ அண்ணன் பேச்சில் மயங்கி கிடக்கிற டூ கே கிட்ஸுகளுக்கெல்லாம் அவ்வளவா தெரியாது. சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க. அந்த காலத்தில் ஊருக்கு நாலு பேர் பண்ணையாருன்னு இருப்பானுங்க. அவனுங்கள்ட்ட தான் அந்த ஏரியாவில் இருக்கிற மெஜாரிட்டியான நிலங்கள்லாம் இருக்கும். அந்த ஊரே அவனுங்கள்ட்ட தான் சோத்துக்காக கையேந்தி நிற்கணும். அத்தனை பேர் அவன் பண்ணையை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். அவன் பண்ணையில் கொத்தடிமைகளாக தான் வேலை செய்யணும். அப்படிப்பட்ட கொத்தடிமை ஒருத்தர் போய் அந்த பண்ணையார்கிட்ட, சாமி இன்னைக்கு எனக்கு உடம்பு ஒன்றும் முடியலைங்க, உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குதுங்க, அதனால இன்னைக்கு என்னால் வேலைக்கு வர முடியாதுங்க, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வந்துடுறேங்க அப்படின்னு சொன்னால் அந்த பண்ணையார் என்ன சொல்லுவார் தெரியுமா? பரதேசி பயல்களுக்கெல்லாம் என்னடா கேடு, பரதேசி பயல்களுக்கெல்லாம் என்னடா உடம்பு வலி, மூடிக்கிட்டு போய் வேலையை பாருங்கடா, பண்ணை கரைச்சியை கசாயம் வச்சு கொடுக்க சொல்கிறேன், குடிச்சுட்டு மூடிக்கிட்டு போய் வேலையை பாருங்கடா பரதேசி பயல்களா அப்படின்னு பாரு. அதைத்தான் அண்ணன் இப்போ டீசெண்டான வார்த்தைகளில் சொல்றாரு. அண்ணனும் ஒரு பண்ணையார் மாதிரி தான். அவர் ஆட்சிக்கு வருவார், ஆட்டு பண்ணை போடுவார். அவரோட ஆட்டு பண்ணையில் நாமெல்லாம் புழுக்க அள்ளணும். மாட்டு பண்ணை போடுவார், மாட்டு பண்ணையில் நாமெல்லாம் சாணி அள்ளணும். ஆனால் அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். அவர் பண்ணையாரா ஆர்டர் போட்டுக்கிட்டு தான் இருப்பார். நாம தான் கொத்தடிமைகளுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்யணும். அண்ணனோட மனசுல தான் ஒரு பண்ணையாருங்கிற நினப்பு வலுவா இருக்கிறதுனால தான் இந்த பரதேசி பயலுங்கிற இந்த வார்த்தையெல்லாம் அவ்வளவு அசால்ட்டா வெளியில வருது. எதிர்கருத்து சொல்றவங்களை தானே அண்ணன் பரதேசி பயலுங்கிறாப்ல அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் குதூகலம் அடைய வேண்டாம். உங்களுக்கும் இதுதான் நிலைமை. நாளைக்கு அண்ணன் ஆட்சிக்கு வர்றாரு, போய் அத்தனை பேரும் மூடிக்கிட்டு ஆடு மாடு மேய்ங்கடான்னு சொல்றாப்புல. நீங்க போக மறுத்தீங்கன்னா நீங்களும் பரதேசி பயலுக தான். பச்சை மட்டையை வச்சே பரதேசி பயல்களையெல்லாம் உரிச்சு எடுத்து விடுவாப்புல. இந்த பச்சை மட்டையை வச்சே வெளுத்தெடுத்துருங்கிறதும் பண்ணையார்களோட கதை தான். அந்த காலத்துல தனக்கு கட்டுப்படாத தனக்கு கீழ்ப்படியாத வேலைக்காரங்களையெல்லாம் பண்ணையார்கள் பனைமரத்துல கட்டி வச்சு பட்டையா உரிச்சு எடுத்த கதையெல்லாம் நிறைய இருக்குது. அதனால கூமுட்ட தம்பிகளுக்கு நாளைக்கு அதே நிலைமை தான். அண்ணன் பேச்சுக்கு நீங்க கட்டுப்படலன்னா, அண்ணன் சொல்றதை நீங்க எல்லாம் கேட்கலன்னா உங்களுக்கும் அதே நிலைமை தான். அண்ணன் வளர்க்க போற பத்து கோடி பனைமரத்துல ஏதோ ஒரு பனைமரத்துல உங்களை எல்லாம் கட்டி வச்சு உரிச்சு எடுத்துருவாப்புல, பாத்துங்க. மற்றபடி தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதுக்கு தடை இருக்கிற மாதிரியும் ஆடு மாடு வளர்க்க போறவங்களையெல்லாம் யாரோ குறுக்க போய் விழுந்து தடுக்கிற மாதிரியும் அண்ணன் ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அப்பெல்லாம் இங்கே எந்த தடையும் கிடையாது. யார் வேணும்னாலும் என்ன வேலை வேணும்னாலும் செய்யலாம். நிறைய டாக்டர்கள் விவசாயம் பண்றாங்க, ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறாங்க, கோழி பண்ணை வச்சிருக்கிறாங்க.
நிறைய விவசாயிகளோட மகன்கள் டாக்டர் ஆயிருக்கிறாங்க, இன்ஜினியர் ஆயிருக்கிறாங்க, ஆடிட்டர் ஆயிருக்கிறாங்க. அதனால இங்க எதுக்கும் யாரும் தடையெல்லாம் ஒன்றும் போடல. அதனால தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதையே தடுக்கிறாங்கன்ற மாதிரியே ஒரு பொய் பீத்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கீங்கல்ல நாம் தமிழர் தம்பிகள்லாம், நீங்க எல்லாம் போய் விவசாயம் பண்ணுங்க. உங்களை எல்லாம் யார் தடுத்தா? உங்க நொண்ணன் சீமானை கூட்டிட்டு போய் உங்க நொண்ணனுக்கு ஓட்டு போட்ட முப்பது லட்சம் தம்பிகளும் விவசாயம் பண்ணுங்க. யார் உங்களை எல்லாம் தடுத்தது? ஆடு மாடு வளருங்க, பால்கோவா பன்னீர்னு தயாரிங்க, அதை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க, பானை தயார் பண்ணுங்க, வரட்டி தட்டுங்க. உங்க நொண்ண அந்த பக்கம் வரட்டிய தட்டி தட்டி கொடுத்தா தம்பிகள்லாம் வாங்கி செவுத்துல ஒட்டிக்கிட்டே இருங்க. உங்களை எல்லாம் யார் தடுத்தது? ஏன்டா கூமுட்டைகளா? ஸோ உங்க வீட்டில் படிக்கிற வயசுல இருக்கிற உங்களோட பையனோ பொண்ணோ சீமானோட பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறத நீங்க கவனிச்சீங்கன்னா இமீடியட்டா அவங்களோட செவினிலேயே நாலு அப்பப்பி சீமானோட பேச்சை கேட்கறதுங்கிறது அவங்களோட உடல் நலனுக்கும் மன நலனுக்கும் எவ்வளவு தீங்கு விளைவிக்குங்கிறத ரொம்ப பக்குவமா ரொம்ப பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைங்க. இல்லைன்னா அவங்களையெல்லாம் பிடிச்சி இமீடியட்டா பாலுங்கணத்துல தள்ளிருங்க. ஏன்னா சீமானோட பேச்சை கேட்க அனுமதிக்கிறதும் அவங்களையெல்லாம் பாலுங்கணத்துல பிடிச்சி தள்ளுறதும் ரெண்டு ஒன்று தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.